அற்புத ஜெபகோபுர A G தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூரில் கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி தேவாலயங்களில் நள்ளிரவு முதலே பிரார்த்தனைகள் மற்றும் சிறப்பு பிரார்த்தனைகள் என களை கட்டியது. கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் பங்கு பெற்று சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் வகையில் அவர் பிறந்த தினமான டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்துவ ஆலயங்களில் கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. ஆலயங்கள் மற்றும் ஆலய வளாகம் முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் பொருத்தப்பட்டு இரவு மின்னொளியில் ஜொலித்து வருகின்றன. இந்த நிலையில் நள்ளிரவு திருவள்ளூரில் உள்ள கவுடி சிஎஸ்ஐ தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. நள்ளிரவு முதலே பிரார்த்தனை, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம் என சிறப்பு பிரார்த்தனைகள் களை கட்டின. இதனைத் தொடர்ந்து மணவாள் நகர் அற்புத ஜெபகோபுரம் ஏஜ் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தலைமை போதகர் டாக்டர் ரெவரன் ஜே செல்லதுரை அவர்கள் பேசுகையில், கிறிஸ்துமஸ் திருநாளில் அனைவரும் சமாதானத்துடன் இருப்போம் என்றும், இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார் என்றும், இந்து முஸ்லிம் என்று வேறுபாடு இல்லாமல் அனைவரும் கிறிஸ்துமஸ் திருவிழாவை கொண்டாடலாம் என்றும், உலகத்தில் மூன்று முக்கிய பண்டிகை கொண்டாடப்படுகிறது, கிறிஸ்துமஸ், புனிதவெள்ளி, ஈஸ்டர் என தெரிவித்தார். தொடர்ந்து கிறிஸ்து நமக்காக பிறந்தார் என்றும், நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவர் இந்த உலகத்தில் பிறந்து நமக்காக மரித்தார், மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆராதனையில் நாடகங்கள், பாடல்கள் என தொடர்ந்து கிறிஸ்துமஸ் சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டன. தேவாலயத்தின் வளாகத்தில் குழந்தை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பது போன்ற குடில் அமைக்கப்பட்டிருந்தன. அதனை இறைமக்கள் வரிசையாக நின்று வணங்கிச் சென்றனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இது தவிர கத்தோலிக்க ஆலயங்களில் இன்று அதிகாலை கிறிஸ்துமஸ் ஆராதனை நடைபெற்றது. இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக துவங்கியுள்ளது. நள்ளிரவு ஆராதனை தொடர்ந்து இன்று காலை முதல் சிறப்பு ஆராதனைகள் அனைத்து ஆலயங்களிலும் நடைபெற்று வருகிறது.
சாஷ்டாங்கம் செய்ய பாவி ஜோதியில் ஜோதி சாஷ்டாங்கம் செய்ய சத்தப்படுத்தாரு. சாஷ்டாங்கம் செய்ய வெற்றி உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம்
சிரேனியு என்பவன் தேசாதிபதியாய் இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்தப்படி குடிமதிப்பு எழுதப்படும்படிக்கு எல்லாரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்குப் போனார்கள். அப்பொழுது யோசேப்பு.
அற்புதமான நாமத்தினாலே ஹாப்பி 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 கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல சிரிச்ச முகத்தோடு, நல்ல கைகளை தட்டி உற்சாகத்தோடு, ஆரவாரத்தோடு, ஆர்ப்பரிப்போடு, ஹalleluya. அப்படியே சிரிச்ச முகமா பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஹாப்பி கிறிஸ்துமஸ். இன்னும் சத்தமா சொல்லுங்களேன், happy Christmas, happy Christmas, God bless you. சந்தோஷமா இருங்க என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். கைகளை தட்டி கத்த மயக்கம். படியாதவர்கள், ஏழை, பணக்காரர், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, வெள்ளக்காரன், கருப்பன், இந்து, முஸ்லிம், புத்திஸ்ட், சீக்கியர்கள், சேலம் பிள்ளைகள் எல்லாம் முன்னாடி வந்துருங்க. இங்க வந்துடணும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய மூணு பண்டிகை. Number one Christmas, number two Good Friday, number three Easter service. தலைக்கு மேல கை தட்டுங்க. டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அப்படிப்பட்டவங்கெல்லாம் ஊழியத்துக்கே வரக்கூடாது. நான் ஒரு நாள் ஒன் தேர்ட்டி போன் அடித்தது, அட்டன் பண்ணேன். என்னன்னு கேட்டா ஒரு ஆணும் ரெண்டு பசங்களும் ஓடு கத்துனானுங்க. என்னன்னு கேட்டேன்.